வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய சுற்றுலா பொருட்காட்சி, 50வது இந்திய சுற்றுலா பொருட்காட்சி நடந்துகிட்டு இருக்குது நம்ம தீவுத்திடலில், சென்னை தீவுத்திடலில், மெரினா பீச்சு பக்கத்தில் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து இந்த ராட்டினம், குழந்தைகளுக்கு தேவையான ராட்டினங்கள், அப்புறம் வந்து கேம்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. வீடியோ பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ராட்டினம் பாருங்கள், எப்படி தலை கீழே சுற்றும் இந்த ராட்டினம். பார்த்து இந்த ராட்டினத்துல எல்லாம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப சேஃப்டியாக போகணும். இந்த கேர் ஆகிறவங்க, வாமிட் எடுக்கிறவங்கெல்லாம் வந்து இதில் வந்து கலந்துக்காதீங்க. மேக்ஸிமம் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாமே கலந்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் டேஞ்சரானது தான். ஆனால் நல்லாயிருக்கும் ராட்டினம். நல்லா தில்லாக இருக்கிறவங்க தான் இந்த ராட்டினத்தில் கலந்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ராட்டினம். குழந்தைங்கள கூப்பிட்டு போகலாம். கூப்பிட்டு போய்ட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, இப்போது ஃபெஸ்டிவல் டைமுங்கிறதுனால நிறையா லீவ் விட்ருக்காங்க, ஸ்கூல் லீவ் விட்ருக்காங்க. பசங்களை கூப்பிட்டு போய் காட்டுங்க. என்ட்ரன்ஸ் எல்லாம் கம்மியாக தான் இருக்கும். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ரொம்ப கம்மி தான். இது பாருங்கள், இது வந்து சின்ன சைல்டு குழந்தைங்களுக்கு ரோலிங் ரோலிங் ட்ரெயின் குழந்தைங்களுக்கு தேவையானது. அப்புறம் பெரிய ராட்சச ராட்டினம் இருக்குது பார்த்தீங்களா. போட்டு ராட்டினம், குழந்தைங்களுக்கு தேவையான ராட்டினங்கள். பெரியவங்களும் இதில் ரைட் பண்ணலாம். நிறையா கேம் இருக்குது ராட்டினங்கள். அதை பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ராட்டினங்கள்லாம் நிறையா இருக்குது பார்த்தீங்களா. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். இது வந்து பெரியவங்களுக்கான ராட்டினம் தான். குழந்தைங்கள்லாம் இதில் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, பார்த்தா ரொம்ப இதாக இருக்கும். அதனால் பெரியவங்க மேக்ஸிமம் அடல்ட்ஸ் ஒன்லி தான் இந்த ராட்டினம்லாம்.
வீடியோ பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ராட்டினத்தில் பல வகைகள் இருக்குது. அதில் இது ஏகப்பட்ட இது வந்து தீவுத்திடலில் இறக்கியிருக்காங்க. நல்லா இருக்குது கேம் ராட்டினங்கள்லாம். ஒரு அரை நாள் ஈவினிங் டைம் போனீங்கன்னாக்கா குழந்தைங்கள கூட்டிகிட்டு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த எக்ஸிபிஷன்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு தடவை தான் போடுவாங்க. இதை வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். ரொம்ப டைம் பாஸிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த ராட்டினம்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து சென்னை தீவுத்திடலில் மட்டும்தான் இந்த மாதிரி ராட்டினம்லாம் இருக்கும். எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பார்க்க முடியாது. அப்படியே பாருங்கள், தலைகீழ நிற்கிது.
தீவு திடலில் வந்து 2 என்ட்ரன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பாரிஸ் வழியாக போகலாம், ப்ராட்வே போயிட்டு கூட போகலாம். அதே போல் மெரினா பீச்சு போகிறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப பக்கம். அந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இது குழந்தைங்களுக்கு ராட்சச பலூன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ராட்டினம். குடும்பத்தோடு போனால் நல்லா டைம் பாஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இது வந்து 50வது எக்ஸிபிஷன். இந்திய சுற்றுலா பொருட்காட்சி வந்து 50வது வருஷம் வருஷம் நடக்கும். அது மெயினாக வந்து இந்த பொங்கல் டைமில் தான் நடக்கும். நியூ இயர்லேருந்து பொங்கல் ஒரு 120 நாள் அப்படியே போகும், நல்லாயிருக்கும். இந்த டைமில் எப்போ உங்களுக்கு லீவு கிடைக்குதோ அந்த டைமில் நீங்கள் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ராட்டினம். அது நிறையா ராட்டினங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வகை வகையாக இருக்குது. சென்னை தீவுத்திடலில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து போட்டிருக்காங்க இந்த எக்ஸிபிஷன். குழந்தைங்க கார் ட்ரைவ் பண்ணுற மாதிரி, குழந்தைங்களுக்கு தேவையான டிரைவிங்கு, அப்புறம் கேம் ஷோ இருக்குது, ஸ்னோ வேர்ல்டு, அப்புறம் பேய் குகை, அப்புறம் வந்து நிறையா இருக்குது குழந்தைங்களுக்கு. டெல்லி அப்பளம் பாருங்கள், அதாவது ஊட்டி மிளகா பஜ்ஜி, டெல்லி அப்பளம் சுட சுட போட்டுட்ருக்காங்க. இந்த கேமெல்லாம் இருக்குது பசங்களுக்கு.
வாட்டர் போட்டு, குழந்தைங்க வாட்டர் போட்டு ரைட் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு கேமும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா செட்டிங். இது பாருங்கள், பலூன், ராட்சச பலூன். இது ரோலிங் பலூனு, வாட்டரில் ரோலிங் ஆகிற மாதிரி. இது குழந்தைங்க பால் விளையாடுறது. ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் ஒரே ஒரு குழந்தைக்கு ஒரு பால் வாங்கி கொடுப்போம், அவ்வளோதான். ஆனால் இங்கே ஆயிரக்கணக்கான பாலில் வந்து விளையாடுதுங்க. அதில் ஒரு சந்தோஷம் குழந்தைங்களுக்கு. பலூனு, கலர் கலரான பலூனு.
இதுலயே தெரியுமா? சேவ் பண்ணிருக்காங்கல்ல ஏற்கனவே.
இது பேய்க்கோகை.
என்கிட்ட புக்ஸ் இல்லை,
உங்களுக்கு தேவையான அனைத்து ராட்டினமும் இருக்குது. குழந்தைங்களை கூப்பிட்டு போயிட்டு ரைட் பண்ணிவிட்டு அப்படியே வரலாம்.
ஃபுல்லா
இது வந்து ஒரு தாத்தா பேரன்.
நிறைய பேர் புக்ஸ் படிக்கிற புக்கு இல்லை.
இது ஒரு கேமு, அதை வீடியோ லைவாக அப்படியே எடுக்கிற மாதிரி.
ரூமே வச்சிருக்காரு புக்கு. அது எப்போ படி வருஷம் கொஞ்ச நாள் ஃபுல்லாக புக் அடிச்சுட்டு தான் போகிறாங்க. அதுலேயே அடிக்க வச்சிட்டாங்க வந்து. ஆனால் அது காமெடி ரிலேட்டடாக இருக்கும் பாரு, அதெல்லாம்
இது எல்லாமே பாப்கார்ன் கடை, ஐஸ்கிரீமு, அப்புறம் வந்து ஃபேன்சி ஸ்டோர் இருக்குது.
அந்த மாதிரி புக்கு வச்சிருக்கேன். புக்கு
Gun shoot, balloon shoot, gun shoot, அது மாதிரி த்ரோ பாலு, இது மாதிரி நிறையா இருக்குது.
book இங்கிலீஷில் வைஃபை ஜியோ தேவைப்படுமா கொஞ்சம் போடுறவங்களுக்கு வைஃபை போட்டுருங்க. ஜியோ ஒரு ரூபா தேவைப்படுமா தேவைப்படாதா? நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த தேவையில்லாத புக்கு நிறைய இருக்கு லைப்ரரியில். அப்படியா? அடுத்தது எப்போ சொல்லுங்க? ஆமா.
வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வந்து இந்த ராட்டினம் இருக்கிற ஏரியாவை விட்டு அடுத்த பக்கம் போகிறோம் நம்ம. இது வந்து தமிழ்நாடு டூரிசம்.
லிங்க் ஷேர் பண்ணுங்க. ஒரு ஒரு வீடியோ லிங்க் யூடியூப் லிங்க் ஷேர் பண்ணுங்க.
அது சிற்பத்தை பக்காவாக பண்ணியிருக்காங்க. நல்லா செட்டிங்கு நல்லா அருமையாக இருக்குது.
எங்க பார்ப்பாங்க? ஃபாரினர்ஸ் தான் பார்ப்பாங்க.
இது பூம்புகார். மாடு உழவர்கள் தத்ரூபமாக இது பண்ணியிருக்காங்க, செட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து சிவன் கோவில் பாருங்கள், அப்படியே சூப்பராக செட்டு போட்டிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரிஜினலாகவே நம்ம கோயிலுக்குள்ளே பார்த்த மாதிரி இருக்கும். ஒரு கோயிலில் உள்ளே போயிட்டு வந்த ஃபீல் இருக்கும். அந்த மாதிரியே சிவன் கோயில் அழகாக செட் பண்ணியிருக்கிறாங்க.
பக்கோடா பண்ணிங்க.
உள்ள விநாயகர், லிங்கம், லிங்கேஸ்வரர், அப்புறம் இந்த பொம்மைகள்லாம் நவராத்திரி கொலு வைப்பாங்கள்ல, அது.
லேப்டாப்ல தான்.
சாமி சிலையெல்லாம் அப்படியே தத்ரூபமாக அப்படியே செட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இது வந்து முருகன். இதில் கலை நிகழ்ச்சி நடக்குது. பரதநாட்டியம் அது மாதிரி கலை நிகழ்ச்சிகள் தினந்தோறும் ஒரு கலை நிகழ்ச்சி நடக்குது. வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இதெல்லாம் வந்து ஃபயர் ஸ்டேஷன். அப்புறம் வந்து மெட்ரோ ஸ்டேஷன், மெட்ரோ ட்ரெயின் அப்படியே மேலே போகிற மாதிரி ஒரு செட்டிங். 50வது சுற்றுலா பொருட்காட்சி, சென்னை தீவுத்திடல். இது பாரிஸ் போயிட்டு போகலாம். மெரினா பீச் போகிறவங்களுக்கு ரொம்ப பக்கம். தீவுத்திடலுக்கு பஸ்ஸும் போகுது. ஒரு நாளைக்கு குழந்தைங்கள கூப்பிட்டு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு எல்லா கேமும் ஆடிட்டு அப்படியே வந்துடலாம். வீட்டுக்கு தேவையான ஃபேன்சி ஐட்டங்கள் அனைத்தும் கிடைக்கும். ஃபேன்சி பொருள் கடைங்க, ஷாப்பிங், கம்மல் எல்லாமே லேட்டஸ்ட் கம்மல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு தேவையானது. Car parking, two wheeler parking இருக்குது, கார் பார்க் இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேன்சி கடை, ஹேண்ட் பேக்கு, அப்புறம் ட்ரெஸ்ஸு, ஷர்ட்டு, அது மாதிரி நிறையா கடைங்க இருக்குது. ஸ்டால் வந்து கடைங்க நிறையா போட்டிருக்காங்க. Parking area. Okay, thank you all.